இனிய ஆரோக்கியமான அத்திப்பழ காலை வணக்கங்கள். Rotarian K Viswanathan, Agri Plus. நாம் இன்றைக்கி டிசு கல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகளை வச்சு எழுபத்தைந்து நாட்கள் ஆன ஒரு ஏழு ஏக்கர் தோப்பில் இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக வளர்ந்துருக்கு. நம்ம கொடுத்தது ஒரு ஜான் கன்று தாங்க. பதிமூணு மாதம் பத்து நாள் ஆன டிசு கல்ச்சரில் வளர்த்த பதிமூணு மாதம் பத்து நாள் ஆன ஒரு ஜான் கன்றை தான் வச்சோம். இன்றைக்கி வந்து எழுபத்தஞ்சே நாளில் இவ்வளோ பெருசாகவும் இலைகள் நல்ல அகலமாகவும் இந்த அளவுக்கு இலைகள். இது நாட்டு தேக்கில் இது மாதிரி வராதுங்க. இது மாதிரி ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா செடிகளுமே ரொம்ப அற்புதமாக வளர்ந்துருக்கு. நம்ம மரம் வளர்க்கணும் மரம் வளர்க்கணும்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு மரங்களை வளர்க்குறதுக்கு பதிலாக இது மாதிரி டிசுகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகளை வச்சு நம்ம ஒரு ஏக்கரில் பத்துக்கு பத்து இடைவெளியில் நானூற்றி ஐம்பது கன்றுகளை நட முடியுங்க. நட்டு செய்யும்போது இது சிறந்த ஆக்சிஜனை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் பருவநிலை மாற்றத்தை வந்து தடுக்குதுங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்குது. நமக்கு வந்து வீட்டுக்கு வந்து நல்ல வருமானத்தை ஒம்பது டு பத்து வருஷத்தில் ரொம்ப நல்ல வருமானம் வருங்க. நம்ம ரொம்ப தர ரேட்டுக்கு விற்றிங்கன்னா கூட ஒரு ஐம்பது லட்ச ரூபாங்கிறது வந்து எந்த ஃபீல்ட்லேயுமே கரும்பு, நெல், வாழை, பாக்கு எதுலேயுமே இல்லாத அளவுக்கு இதில் வருமானம் வருங்க. இது மட்டும் இல்லாமல் இப்போ இது இன்னும் ஒரு ஒரு மாதம் இந்த மழை காலம் ஆரம்பித்த உடனேயே இந்த பத்தடிக்கு பத்தடி இடைவேளையில் நம்ம வந்து இதில் செண்டு மல்லிப்பூ, பச்சை மிளகாய் இது மாதிரி ஒரு நாலு மாதங்களில் காய்க்கக்கூடிய எந்த பயிரை வேணும்னாலும் போட்டு எடுக்கலாங்க. அதனால் ஏதோ ஒரு மரங்களை வைக்கிறதுக்கு பதிலாக இதை வைக்கலாம். என்னென்னா நம்ம வந்து நார்மலாக வாங்கக்கூடிய நாட்டு தேக்கு பார்த்திங்கன்னா மூணு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா இது மாதிரி விற்கும். அது வந்து இருபத்தஞ்சி டு முப்பது வருஷம் ஆகுங்க. அது இல்லாமல் அது வந்து செடிக்கு செடி வித்தியாசம் இருக்கும். உள்ளே வந்து எப்படி சேவு இருக்குமான்னு தெரியாது, கலர் எப்படி இருக்குன்னு தெரியாது. இது எல்லாமே ஒம்பது டு பத்து வருஷத்தில் இது வந்து ஏ கிரேடு தேக்குக்குள்ள குவாலிட்டி, அதாவது நல்ல கலர், பர்மா தேக்குக்குள்ள colour, grains, oil content plus density, அடர்த்தி எல்லாமே வந்து. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து எழுபத்தஞ்சி நாள்லேயே பார்த்திங்கன்னா ஒரு நாலு அடி வந்துருச்சுங்க. நாலு அடி அருமையாக இருக்குது. அப்போ இது ஒம்பது டு பத்து வருஷத்தில் ஐம்பது அடி ஹைட்டும் நூறு டு நூற்றி இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு கிடைக்குங்க. இது ரொம்ப மெலுசாக இருந்தக்கூடிய தண்டு தான். பாருங்கள், இந்த தண்டு இந்த அளவுக்கு தண்டுமே பெருசாகிடுச்சிங்க. அதனால் மரம் வளர்ப்போம், மனிதன் காப்போம், வீட்டையும் காப்போம். வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஏக்கர் பண்ணும்போது ஒரு ஐம்பது லட்ச ரூபாங்கிறது எந்த ஒரு ஃபீல்ட்லேயுமே கிடைக்காத ஒரு வருமானங்க. அது இல்லாமல் நல்ல மகிழ்ச்சியை கொடுக்குது. நம்ம சமுதாயத்துக்கு அதிக ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணியத்தை செய்கிறோம். பருவநிலை மாற்றத்தை தடுக்கிறோம், சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறோம். இவ்வளோ வேலைகளை நாம் செய்கிறோம். அது மாதிரி இதை வந்து தோட்டத்தில் பத்துக்கு பத்து இடைவெளியிலே வைக்கலாங்க. இல்லை அப்படின்னா ஓரக்காலில் மட்டுமே கூட வைக்கலாங்க. ஒவ்வொரு தோட்டத்துலேயுமே ஓரக்காலில் வந்து ஒம்பது அடிக்கு ஒம்பது அடி, ஒம்பது அடிக்கு ஒம்பது அடி, எந்த தென்னந்தோப்பு மற்ற எந்த தோப்பாக இருந்தாலும் சரிங்க. நெல் வயலில் கூட ஓரத்தில் போட்டிங்கன்னா இது ஒம்பது டு பத்து வருஷத்தில் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடியது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். என்னோடய பெயர் Rotarian K Viswanathan, Agri Plus, Erode மற்றும் சென்னைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செடி வேணுங்கிறவங்களுக்கு செடி கொடுக்குறோம். வச்சே கொடுங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம வச்சும் கொடுக்குறோம். இது வந்து இப்போ நாமளே வச்சு கொடுத்த ஃபீல்டுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு ஒரே ஈவனாகவும் ஒரே வரிசையாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாருங்கள், எந்த லைனில் பிடிச்சோம்னாலும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரே சீராக இருக்குங்க. இது மாதிரி செடிகளை இடத்த கட்டிட்டால் போதும், நாங்களே வந்து உங்கள் இடத்துல வச்சு தரத்துக்கு வேண்டிய வழிமுறையை சொல்லித்தரோங்க. என்னோடய செல் நம்பர் தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தெட்டு பதிமூணு சைபர் சைபர் ரெண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.